இல்லை, இங்கே வந்து ஒரு சரியான ஒரு எருது வந்து இருக்கு பாருங்க. நல்லா வந்து ஹைட்டு, நல்லா சிங்கிள் எருது தான் வச்சிருக்கேங்க. நல்லா இருக்கு பார்க்க. என்ன பல்லு வச்சிருக்குன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம்.
ஒன்று பத்து சொன்னா.
என்ன பல்லு அது? ரெண்டு பல்லா? எந்த ஊருது? மேல்பட்டி. சிங்கிள் எருதா இல்லை ஜோடியா இருந்ததா? சிங்கிளா தான். இல்லை சரியா தான் வந்து இருக்கு பாருங்க. ரெண்டு பல்லு தான். இப்போ ரெண்டு பல்லு தான் வச்சிருக்கு. ரெண்டு பல்லு தான் வச்சிருக்கு. நல்லா வந்து ஹைட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ தானே சொன்னீங்க இது? எவ்வளோ சொன்னீங்க?
ஒன்று பத்து சொன்னேன்.
ஒன்று பத்து. சொந்த மாடா இல்லை வியாபாரிங்களா நீங்க? சொந்த மாடு தான். ஸோ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வந்து வாங்கி ரெண்டு பல்லு தான் வச்சிருக்கு. நல்லா வந்து ஹைட்டு. அப்படியே வந்து இந்த சைடு வந்தாங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க நல்லா வந்து நிறைய வந்து வச்சிருக்காங்க பாருங்க. வணக்கம். எல்லாம் வளர்ப்பு கண்ணுக்கு வந்து இருக்கு பாருங்க. இங்க பூரா எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸு காளைக்கண்ணு, கிடாரி கண்ணு எல்லாமே வந்து இருக்கக்கூடியது. நல்லா இருக்கு பார்க்க ஒவ்வொன்றும். இல்லை இங்க வந்து பெரியவர் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் வந்து வச்சிருக்காரு. இது ரொம்ப சின்ன கண்ணு தான், பால் கண்ணு தான். ஆனா நல்லா இருக்கு பார்க்க.
ஏய், அந்த ராஜி ஒரு குட்டி கொடுக்கறதே இல்லையா?
ஸோ இது அது பதினாறு வந்து சொல்றாங்க ஃபைனலா.
முடியா கவர கொடுக்குற கொடுக்குறான்னா குடிக்கலன்னா விடு. குடுத்துரு.
பதினாறு இந்த கண்ணு எல்லாம் பதினாறு பதினாலு அந்த மாதிரி தான் சொல்றாங்க.
ஐநூறு ரூபாய் ஆயிடுது.
ஆனா எல்லாருமே வாழை செலவு போறதானா சொல்லிட்டு போனா எட்டரை சொல்லிட்டு போனா. ஆனா உன்னா போனா கேட்டது நாங்களும் போனா.
அதான் வாங்கிட்டாங்க போல. எல்லாமே வளர்ப்பு கண்ணு தான் இங்க இருக்கிறது எல்லாமே. எல்லாம் சின்ன சின்ன தம்பிங்க வந்து பிடிச்சிட்டே இருக்காங்க மாடுங்க. எல்லாம் வியாபாரம் செய்யறாங்க.
என்ன தம்பி சொன்ன ஜோடி இது? முப்பதா? முப்பத்தி ஏழு. ஸோ முப்பத்தி ஏழாயிரம் வந்து தம்பி வந்து சொல்கிறான். இதை வந்து பொட்டக்கண்ணு தான், ஜோடி முப்பத்தி ஏழு. எந்த ஊர் தம்பி நீனு? கிளம்பங்களாம். ஆஹா, வியாபாரம் செய்ய வந்துட்டா. இது தம்பி இது காலாக்கண்ணு இருபத்தி அஞ்சா? உன் பேர் என்ன தம்பி? முனிகிருஷ்ணன். வியாபாரம்லாம் தெரியுமா? இப்பதான் கத்துட்டு இருக்கியா? சரி சரி. ஸோ ரெண்டு பேரும் வந்து இப்பயே வந்து கத்துட்டு இருக்காங்க வியாபாரம். இல்லை இங்க வந்து மீடியம் சைஸ் காலக்கண்ணு, கிடாரி கண்ணு எல்லாமே வந்து வச்சிருக்காரு. இது காலக்கண்ணு நல்லா இருக்கு பார்க்க. ஸோ அந்த சைடு இருக்குது கிடாரி. எல்லாம் வந்து வளர்ப்புக்கு வந்து ஏற்ற கண்ணுங்க தான். எல்லாம் வந்து ஒரு பதினஞ்சுக்குள்ள வந்து இதுங்கெல்லாம் வந்து வியாபாரம் வந்து பேசலாம். இது எவ்வளோ நான் சொன்னீங்க இது காலக்கண்ணு?
பதினேழு சொன்னேன்.
பதினேழரை, அவ்வளோதான். இப்போ என்ன ரேட்டு அதிகமாக போதா இல்லை டல் ஆயிடுச்சானா மார்க்கெட்டில்? இப்போ சுமார் தான். ஆஹா. இப்போ அதெல்லாம் பொட்டை கண்ணு அது அவ்வளோதான்.
பதினாலு பதிமூணு.
ஆ இதெல்லாம் வந்து பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு ஸோ அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது வந்து காலக்கண்ணு ஒன்று, கிடாரி கண்ணு ஒன்று இருக்கு. ஸோ இது வந்து பாருங்க நல்லா உடம்பு, நல்லா காலக்கண்ணு தான், நல்லா கொஞ்சம் உடம்பு இருக்கு.
ஊர்ல வைக்க மாட்டாரு, என்ன ஊர்ல வைக்க மாட்டாரு சாமி.
வியாபாரம் வந்து பேசுறாங்க, என்ன முடியுதுன்னு தெரியல, பார்ப்போம். நல்லா உடம்பு. எவ்வளோண்ணா சொன்னீங்க?
முப்பதாயிரம் சொல்லுப்பா.
முப்பதா? ஆ. ஓ முப்பதாயிரம் சொல்லிட்டாரு எடுத்த உடனே. கேட்டா ரன்னிங் வந்து போதுன்றாரு. அவ்வளோவெல்லாம் போகாது, ஒரு பதினஞ்சு அதுக்குள்ளதான். முப்பதாயிரம் எல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க. ஸோ இங்க எல்லாம் வந்து ஜோடி கிடாரிங்க வந்து வச்சிருக்காங்க.
எல்லாம் கொஞ்சம் வயசான மாடு, மாடு கண்ணோட இருக்கு. எல்லாம் கண்ணு போட்டு இதெல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு ஆயிருக்கும், அவ்வளோதான். இதெல்லாம் வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. கேட்டு பார்ப்போம்.
ரெண்டு லிட்டர் பாலாகுதுண்ணா. எத்தனை நாள் ஒரு நா மூணு நாளா
ரெண்டு லிட்டர் பால் மாட்டில், அதான் வயசான மாடு.
எதுவுமே இல்லைண்ணா, போர்டு கேக்குது பல்லு.
பல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை.
தவிட நல்லா இருந்துச்சுன்னா பல்லு.
ஸோ அந்த கணக்குட்டி நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு. வியாபாரம் வந்து பேசுறாங்க. இது வந்து மாடும் பேசுறாங்க, அந்த கணக்குட்டி வியாபாரம் பேசுறாங்க.
தொப்பெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, பிஞ்சு போய் வழக்கு பண்டுக்கு பத்து மணி பண்ணு ஏன்னா.
எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க தான். இங்கே வந்து பார்க்குறீங்க பாருங்க, எல்லாமே வந்து வளர்ப்பு கண்ணுங்க தான். காளை கண்ணு, கிடாரி கண்ணு எல்லாமே வந்து வச்சிருப்பாங்க. அப்படியே வந்து பார்ப்போம். அங்கே வந்து ஒரு ஜோடி வந்து நல்லா இருக்கு. ஸோ இது வந்து கிடாரி தான், நல்லா இருக்கு ஜோடி பார்க்க. நல்லா நல்லா இருக்கு, வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும். இது வந்து இல்லை எந்த ஒரு கண்ணா இது? கிளமங்கலம் சைடா? ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளமங்கலம், அதாவது சூளகிரிக்கு அந்த சைடு. இது எவ்வளோ சொன்னீங்க ஜோடி? இது முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சு.
நீங்கள் மாட்டு வியாபாரிங்களா? உங்கள் பேர்?
லட்சுமையா.
லட்சுமையா. வார வாரம் வந்துடுவீங்க கிளமங்கலம் சந்தைக்கு? அதுக்கும் பாருங்க. சரி சரி. ஸோ நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிளமங்கலத்துக்கு அவங்க வந்து கொண்டு போவாங்க. அதை விட்டுங்களா அந்த kundarapalli சந்தைக்கு வந்து வருவாங்க. நல்லா இருக்கு ஜோடி, வளர்த்தோம்னா நல்லா வரும் இதெல்லாம். நான் ஏன்னா பல்ல போகிற ஸ்டேஜ் வச்சோம்னா நல்லா உடம்பு பிடிக்கும். இது வந்து பாருங்க, நல்லா ஜோடி மாடு நல்லா இருக்கு. அங்க வந்து ஒரு கணுக்குட்டி வந்து இருக்கு பாருங்க, கிடாரி கண்ணு, நல்லா லென்த்து, நல்லா உடம்பு. ஸோ அந்த மாட்டை தான் என்னன்னு தெரியல.
இன்னொரு வாட்டி பாக்குறியா?
நாலு பல்லு கண்ணுக்குட்டி வந்து சூப்பரா இருக்கு. நல்லா சூப்பர் கண்ணு. இந்த மாட்டு தானே கண்ணு? ஆ, கண்ணுக்குட்டி வந்து சூப்பரா இருக்கு.
சரியான ஏரியா. நாலு பல்லு மாடு கண்டான பீட ஆகுமா?
இல்லை கண்ணுக்குட்டி மாடோட தர்ற மாதிரி ஆட்டங்குது. இல்லை கண்ணுக்குட்டி மட்டும் கொடுத்துருந்தா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும். கண்ணுக்குட்டி வந்து சூப்பரா இருக்கு.
எவ்வளோ சொன்னீங்க மாடு கண்ணா?
மாடு கண்ணா அறுபதாயிரம் சொல்லு.
அறுபது. இல்ல கண்ணுக்குட்டி வந்து சூப்பரா இருக்கு. மாடு கண்ணோட அறுபதாயிரம்.
எல்லாம் சொல்லலாம் அந்த மாதிரி கண்ணு
கண்ணுக்குட்டி எப்படியும் ஒரு பதினஞ்சு பக்கத்துக்குள்ள வந்து வாங்கலாம். கண்ணுக்குட்டி வந்து சூப்பர் கண்ணு. கண்ணுக்குட்டி மட்டும் தனியாக தரலையா?
தரலாம்.
தர்றதானா? அதே எவ்வளோ சொல்றீங்க கண்ணுக்குட்டி?
இருபத்தி ரெண்டு கொடு.
இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டாயிரம்.
கண்ணு இல்லையாப்பா, எவ்வளவு அழகான கண்ணு.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி தான். இதுவும் நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் கண்ணு. நல்லா உடம்பு இருக்கு. கேட்டு பார்ப்போம் இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னுட்டு. எவ்வளோ நான் சொன்னீங்க இதை?
இருபதாயிரம் சொல்லுங்க.
இருபதா? எந்த ஊருது? வேப்படுப்பள்ளிங்க. ஸோ கிடாரி தான், இருபதாயிரம் சொல்றாங்க. நல்லா உடம்பு இருக்கு கண்ணு. எல்லாம் எத்தனை மாசம் ஆகும் கண்ணு? ஒன்பது மாசம். ஆ, ஸோ ஒன்பது மாசம் கண்ணு தான். நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரியாவே இருக்கு. நல்லா உடம்பு
நாற்பதாயிரம் சொன்னாங்க.
நல்லா இருக்கு பார்க்க. இப்போ வந்து நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. இது இப்படி பார்க்கறதுக்கு நல்லா வந்து அருமையா தெரியுது. வளர்த்தோம்னா இன்னும் நல்லா வந்து ஹெவியா வரும் இதெல்லாம் வந்து. நல்லா பாய்ச்சலாட்டங்குது. அப்படியே இந்த சைடு வந்து போடுங்கலாம். இந்த சைடு வந்து வளர்ப்பு கண்ணுங்களாம் இருக்கும். அப்படியே வந்து பார்ப்போம். இது வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து வீடியோஸ் வந்து போட்டு இருக்கோம். பார்ட் ஒன் வந்து பார்க்கலாம் பாருங்க. இது வந்து பார்ட் டூ வீடியோஸ். ஸோ அங்கே வந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து உள்ள வந்து நல்லா அருமையா இருக்கு. ஸோ அதை வந்து பார்ப்போம் உள்ள போயிட்டு. ஸோ இது வந்து நல்லா இருக்கு பாருங்க கண்ணுக்குட்டி,
ಎಷ್ಟಣ್ಣ ಹೇಳ್ತೈತೆ?
காளை கண்ணு.
ಅರವತ್ತ ಮೂರು ಕೊಡೋಣ.
ಏನು ಹಸು ಇಲ್ಲ.
எவ்வளோண்ணா அது கண்ணு மட்டும்?
இருபத்தி ஆறு சொல்றேன்.
இருபத்தி ஆறு ரூபா. காளை கண்ணு. இந்த மாட்டு தான் நல்லா பெரிய மாட்டாவே இருக்கு.
சரி ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து மாடு கண்ணோட தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க எக்கச்சக்கமா. ஒரு பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட் வந்து பாருங்க. இது வந்து ரெண்டு பார்ட்டை வந்து போட்டு இருக்கோம், part one part two. So பாருங்க ரெண்டுமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். Thank you for வாட்சிங். ஸோ அடுத்த வாரம் வந்து இந்த ஒரு மார்க்கெட்டை வந்து பார்ப்போம்.